வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, உன் அப்பன் இந்த கந்தன் என்னுடைய வார்த்தைகளை நீ நம்பிக்கையோடு இன்று கேட்டாயானால் நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். உன்னுடைய முகம் மலரப்போகின்ற இந்த நாளிற்காக உன் அப்பன் நான் எத்தனை காலமாக தவம் கிடக்கிறேன் தெரியுமா? நல்லது நடந்தாலுமே சிரிக்க மனமில்லாமல், எங்கே நாம் இன்று சிரித்து விட்டோமானால் நாளை அழவேண்டிய ஒரு நிலை வந்துவிடுமோ என்று பயந்து எப்பொழுதுமே மனம் குழப்பத்தோடு இருக்கின்ற என் பிள்ளையின் முகத்தில் சந்தோஷத்தை காண வேண்டிய நாள் வந்துவிட்டது. என் குழந்தையே, நீ நினைத்தது போல இன்று உன் வாழ்க்கையின் ஒரு மிகப்பெரிய சம்பவம் நடக்கப் போகின்றது. அதுவும் நீ எதிர்பார்த்த ஒரு மாற்றத்தை உனக்கு கொடுக்கப் போகின்றது. நடந்து முடிந்த விஷயங்கள் அத்தனை உன்னுடைய வெற்றி மிகப்பெரிய பங்கு வகிக்கிறது. நீ ஏற்படுத்திய ஒவ்வொரு விஷயங்களும் மிகப்பெரிய மாற்றங்களை உனக்கு கொடுக்கிறது. உன்னோடு என்றுமே எதையும் எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் யாரும் பழகுகிறார்கள் என்றால் அவர்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த மிகப்பெரிய துரதிருஷ்டவசமானவர்கள். அதே நேரத்தில் எந்தவித எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் இந்த வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் உனக்கு உறுதுணையாக இருந்து உன்னுடைய கஷ்டங்களில் எல்லாம் உனக்கு நிலையான பங்கெடுத்து கொண்டவர்கள் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கானவர்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாமுமாக உன் வாழ்க்கையை மாற்றிவிட நான் எண்ணுகின்ற பொழுது உன்னை சுற்றி நடந்த எல்லா உண்மைகளையும் நீ நிச்சயமாக என்னவென்று கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. யாரும் எதையும் நினைக்கிறார்கள் என்பதற்காக நாம் இங்கு எதையுமே தொலைத்துவிட்டு நிச்சயமாக சந்தோஷப்பட்டு கொண்டிருக்க முடியாது. உன்னால் முடிந்த வரையிலும் முயற்சி செய்து எதையும் இழக்காமல் இருக்க இந்த வாழ்க்கையில் நீ துணிந்து போராடு. உனக்கு தெய்வம் உறுதுணையாக இருக்கும் என்பதனை மறக்காதே. எந்த ஒரு மனிதனிடத்தில் முயற்சி இருக்கிறதோ, எந்த ஒரு மனிதனிடத்தில் வெற்றியை பெற வேண்டும் என்ற வெறி இருக்கிறதோ, எவனொருவன் அத்தனையையும் தூக்கி எறிந்துவிட்டு தன்னுடைய லட்சியத்தில் பயணிக்க நினைக்கிறானோ அவன் அருகில் தெய்வம் அவனுக்கு துணை நிற்கும் என்பதனை மறந்து விடாதே. யாராலும் உன்னை கட்டுப்படுத்திவிட முடியாது என் குழந்தையே. ஒருவேளை நீ கட்டுக்குள் தான் இருக்கிறாய் என்றால் நிச்சயமாக அந்த கட்டுகளை எல்லாம் உடைத்து கொண்டு வெளியே வரக்கூடிய ஒரு நல்லது உனக்கு நடக்கத்தான் செய்யும். உனக்கான நன்மைகள் எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கத்தான் செய்யும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, இந்த கந்தன் உன் முன்னால் நின்று உனக்கு செய்யக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் எப்பொழுதுமே நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ உணர வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி எப்பொழுதும் உனக்கு வேண்டிய வரத்தை அள்ளி கொடுக்கும். நீ சற்றுமே எந்த இடத்திலும் தளர்ந்து விடாமல் உன் அப்பன் முருகன் உன்னை நிச்சயமாக கை தூக்கி காப்பாற்றுவான் என்பதனை உன் மனதிற்குள் பதிய வைத்து கொண்டு நல்லபடியாக இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை நீ நடத்தி கொண்டே இரு.
நல்லது நடக்கும் நேரம், நல் விஷயங்கள் நடக்கும் நேரம் நீ எதிர்பார்த்ததை விடவும் சிறப்பாக உனக்கு பல நன்மைகள் கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். எல்லை கடந்த மகிழ்ச்சிக்கு உன்னை நான் அனுப்பி வைக்க காத்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, சந்தோஷம் என்றால் அது எங்கே இருக்கிறது என்று தேடி அலையாதே. உனக்குள்ளும் உன்னுடைய நம்பிக்கைக்குள்ளும் இருக்கின்ற இந்த சந்தோஷத்தை மற்றவர்களிடம் தேடிச் சென்று நாம் கேட்டோமானால் அதை எப்படி அவர்கள் உனக்கு கொடுப்பார்கள்? என் குழந்தையே, அவர்களே எப்போது நீ அழுவாய் என்று காத்து கொண்டிருக்கும் பொழுது அவர்களிடத்தில் உன்னுடைய சந்தோஷத்தை உன்னால் தேட முடியுமா? முதலில் எதையுமே புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் நாம் அடுத்த நிலையை அடைவதற்கான முயற்சிகளை செய்யத் தொடங்கு. உன்னை சுற்றிலும் நடக்கின்ற விஷயங்கள் இனி என்னவாகும் ஏதுவாகும் என்று நினைத்து கலங்காமல் உன்னை தேடி வருகின்ற நன்மைகள் நிச்சயமாக உனக்கான மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. நல்ல நேரம் உனக்கு ஆரம்பித்து விட்டது. நல்ல வாழ்க்கையும் உனக்கு ஆரம்பித்து விட்டது. இனி என்னவானாலும் சரி, நீ எப்பொழுதும் உன்னுடைய நம்பிக்கையை கைவிட்டு விடாமல், எப்பொழுதும் உன்னுடைய சந்தோஷத்தை நீ தொலைத்து விடாமல் உனக்கான வெற்றியை நீ உறுதியாக பெற்றுக்கொண்டு முன்னேறி சென்று கொண்டே இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, இதுவரையிலும் நாம் பட்ட கஷ்டங்கள், இதுவரையிலும் நாம் அனுபவித்த சோதனைகள் என்று எல்லாவற்றிலும் இருந்து உனக்கு ஒரு பாடம் கிடைத்ததல்லவா? அதுதான் இந்த வாழ்க்கையின் அனுபவம். இந்த அனுபவத்தை கொண்டுதான் நீ அடுத்தது என்னவென்று யோசிக்க வேண்டும். இந்த அனுபவத்தை கொண்டுதான் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் அடுத்தது என்னவென்று நீ நிச்சயமாக சிந்திக்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி எப்பொழுதும் உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை நடத்தும் என்பதனை நீ உணர வேண்டும். இனி ஒவ்வொரு நாளுமே கந்தன் என்னை நம்பிய பிள்ளைகள் வாழ்க்கையில் பிழைப்பதை நானும் கண்கூடாக காணத்தான் போகின்றேன். உன்னை நிச்சயமாக மிகுந்த வேதனைகளில் சிக்க வைத்து மிகுந்த கஷ்டங்களில் உன்னை கண்ணீர் சிந்த வைத்த இந்த மனிதர்களை நினைத்து நீ எப்பொழுதும் கலங்கிக் கொண்டிருக்காதே. சர்வ நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கை பல நன்மைகளை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். உன்னை சுற்றிலும் உனக்கு எதையும் செய்துவிட வேண்டும் என்று நினைக்கின்றவர்களுக்கு மத்தியில் வாழ வேண்டும் என்று நினைப்பதை விட உனக்காக நீ வாழ வேண்டும் என்பதனை பற்றி யோசிக்க தொடங்கு. உனக்காக உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ வேண்டும். உனக்குரிய நம்பிக்கை கொண்டு நீ இந்த வாழ்க்கையை எதிர்கொள்ள வேண்டும். என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்பது எல்லாம் இங்கு கவலைப்படாத விஷயங்கள். இனி நடக்கப் போவது ஒவ்வொன்றும் உனக்கு நன்மைகளை கொடுக்கும் என்பதுதான் உண்மையான அற்புதங்கள்.
கந்தனின் வேலும் மயிலும் உனக்கு துணை நிற்கும். அப்பன் உன்னோடு இருந்து உன் வாழ்க்கையின் பேரதிசயத்தை நடத்துவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த கந்தன் உனக்கு சொல்லக்கூடிய அற்புதங்களில் இனி இந்த வாழ்க்கை உனக்கு எதையுமே நினைத்து வருத்தம் கொள்ளாமல் உன்னை சுற்றி வருகின்ற ஒரு சில விஷயங்கள் நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களை தரப்போகிறது என்பதனை மறந்து விடாதே. மிகப்பெரிய அளவிலான நம்பிக்கையை உனக்கு கொடுக்கப் போகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, நம்மை சுற்றிலும் இந்த வாழ்க்கை நமக்கு கொடுப்பது எல்லாம் என்னவென்று நீ கவனமாக கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். நம்மை சுற்றிலும் ஒவ்வொரு தெய்வங்களும் நம்மை தேடி வருகின்ற நேரம் அதையெல்லாம் நாம் சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு எப்பொழுதும் நான் இருக்கும் பொழுது என் குழந்தை, நீ எதற்கும் கலங்கிவிடக்கூடாது. எதற்கும் இந்த வாழ்க்கையில் நீ துவண்டு விடக்கூடாது. உன்னுடைய முயற்சியும் பயிற்சியும் சரியாக இருக்கும் பொழுது, நீ முன்வைத்த காலை பின்னெடுத்து வைக்காமல் முன்னேறி செல்லும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு மிக பெரிய நம்பிக்கையை கொடுத்து உன்னை நிச்சயமாக மேலும் மேலும் நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் தங்கமே, இந்த கந்தன் உனக்கு இதுவரையிலும் சொல்லிய வார்த்தைகளின் மீது உனக்கு நம்பிக்கை இருக்கும் என்றால் இனியும் இந்த வாழ்க்கை தரக்கூடிய விஷயங்களை நீ நம்புவாய். கந்தன் இருந்து நடத்துவார் என்று நீ என்னை நம்புவாய். என் குழந்தையை, என்னை தேடி நீ ஒவ்வொரு முறை வரும் பொழுதும் நீ அந்த இடத்திலிருந்து செல்லும் பொழுது ஏதாவது மனக்குழப்பத்தோடு செல்கிறாய் என்றால் அதற்கு காரணம் என்ன தெரியுமா? நாம் ஏதோ தவறு செய்து விட்டோமோ, நம்மை தெய்வம் ஒழுங்காக ஆசீர்வதிக்கவில்லையோ என்பது போல ஒரு எண்ணம் உனக்குள் வந்து விடுகின்றது. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? அந்த இடத்தை விட்டு நீ கிளம்பும் பொழுது உனக்குள் ஒரு மனக்குழப்பம் வருகிறது என்றால் கந்தன் ஏதோ ஒரு விஷயத்தை உனக்கு தெளிய வைக்க நினைக்கிறேன் என்று அர்த்தம். உனக்குள் இருக்கின்ற இந்த குழப்பத்திற்கு நிச்சயமாக இனிதான் பதில் கிடைக்கப் போகிறது என்று அர்த்தம். எந்த ஒரு விஷயத்தையும் கண்டுகொள்ளாமல் இருப்பதோ, அதை வாழ்க்கையில் பிரச்சனையாகி விடுமோ என்று சொல்லி பயந்து வெளிக்கொண்டு வராமல் இருப்பதோ நல்லதல்ல. என் குழந்தையே, அதனை வெளிக்கொண்டு வரும் பொழுது நாம் நிச்சயமாக சந்தோஷமாக அதனை கடந்து விட வேண்டும். அந்த குழப்பத்தை தீர்த்தால் மட்டும்தான் உனக்கு வழி பிறக்கும் என்பதனால்தான் என் சன்னதிக்கு வந்து செல்லும் பொழுது நான் உன்னை குழப்பி விடுகின்றேன். உடனே சென்று அந்த பிரச்சனைகளை முடித்து வைத்து தீர்வினை கண்டு அடுத்த நிலைக்கு செல் என்று அப்பன் சொல்கிறேன் என்று அர்த்தம். அதே நேரத்தில் என் சன்னதிக்கு வந்து சென்று நீ தெளிவாகச் செல்கிறாய் என்றால் என்னை வணங்கியதற்கு உன்னுடைய அத்தனை பிரச்சனைகளும் தீர்ந்து உன்னுடைய மனக்குழப்பங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி உனக்கு இனிமேல் எப்பொழுதும் பொற்காலம்தான் என்பது அர்த்தமாகும். நான் சொன்னது உனக்கு புரிகின்றதல்லவா? அதனால் குழம்பி விட்டோமே என்று சொல்லி கலங்காதே. வாழ்க்கையில் வேதனைப்படுகிறோமே என்று சொல்லி வருந்தாதே. என்ன செய்தாலும் ஏது நடந்தாலும் அந்த இடத்தில் உன் அப்பன் உன்னை காக்க நிச்சயமாக முன்வந்து நிற்பார் என்பதனை மட்டும் நீ மறக்காமல் இருந்துவிட்டால் அது போதும். உன்னை தேடி நான் வந்து நிற்பது உனக்கு நிச்சயமாக மிகப்பெரிய அதிசயத்தை நடத்தும். உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எல்லையற்ற மகிழ்ச்சிக்கு உனக்கு எப்பொழுதும் உனக்கான உண்மையான எண்ணங்கள் உன்னை தேடி வந்து ஒரு மாற்றத்தை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். கந்தன் முன்னால் நிற்கும் பொழுது உனக்கு தர வேண்டிய அத்தனை உண்மைகளையும் நான் நிச்சயமாக நடத்தி தருவேன் அல்லவா? இனி எதற்கும் கலங்காது முன்னேறிக் கொண்டே இரு. வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.